அழைச்சிட்டாங்க அப்படி சொல்லுங்க, அதே சொல்லுங்க.
செந்தமிழே நீ கனி, நான் கிளி, வேறென்ன வேண்டும் இனி. அப்படிதான் இன்றைய நிகழ்வு இருந்ததுன்னு சொல்லணும். ரொம்ப ஒரு பிரமாதமான நிகழ்வு. தமிழின் உயிர் இங்கு சுழன்று கொண்டே இருக்கிறது என்பதை ஒவ்வொரு துளியும் உணர வைத்தது. ஒரு சொல் தொல்காப்பியர் சொல்வார், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு. தொல்காப்பியர் ஒரு சொல் எனக்கு தொல்காப்பியர் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. ஆனா மேம் அதை வேற லெவல்ல வேற மாதிரி, நீங்க எல்லாம் இதை யோசிக்கிறீங்களா, நான் பாரு என்ன கொண்டு போறேன்னு அப்படின்னு நாம் சிந்திக்காத ஒரு இடத்தில் நம்மளை சிந்திக்க வைத்த வட்டார கல்வியாளர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். அவ்வளவு அருமையான பேருரை. ஐயா அவருடைய குரல் வந்து பயங்கரமா இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு எடுத்தோடனே பேசுறதே வந்து ராகத்தோடு அப்படியே சுழலுது. அவ்வளவு அருமையா பேசுறீங்க. உங்களுடைய பாரதியோட கவிதைகள் சொல்லும் போது இயல்பா பேசும் பொழுதே அந்த இசை உங்களோட ஊன்றி இருக்கிறது அப்படிங்கறத உணர வைக்கிறது. ஐயா அவர்களும் ரொம்ப சிறப்பா பேசினாங்க. எல்லாரும் இன்னைக்கு பாரதியை நாம் தொட்டு செல்கிறோம் என்றால் இந்த மாதம் பாரதிக்கே உரிய மாதம் என்பதால் அனைவரும் ரொம்ப சிறப்பாக என்னுடைய மாணவர்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அதை ரொம்ப ரொம்ப பிரமாதமா எல்லா நிகழ்வுமே எங்களுடைய மாணவர்கள் வந்து கலந்து கொள்ளுங்க. அடுத்த 19ஆம் தேதியும் எங்களுடைய பள்ளியிலிருந்து இரண்டு மாணவர்கள் வந்து கலந்து கொள்றாங்க. அப்படிப்பட்ட நல்லதொரு வாய்ப்பை எங்கள் மாணவர்களுக்காக கொடுத்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அந்த இடத்துல நான் செலுத்திக்கிறேன். இதுக்கு வந்து முழுமையா ஒத்துழைப்பு கொடுத்த என் மாணவர்களோட பெற்றோர்கள் தான். கடுமையான உழைப்பு. மாணவர்களை மேலும் மேலும் வந்து ஆசிரியர், அதாவது பெற்றோருக்கு இணையான ஒருவர், ஆசிரியருக்கு இணையான ஒருவர் பெற்றோர் சொல்லுவோம். அந்த அளவுக்கு அந்த குழந்தைகளை தயார்படுத்தியதுல ஆசிரியர்களுடைய பெற்றோர்களுடைய கடமை மிக மிக அதிகமாக இருந்ததுங்கிறத நான் ரொம்ப ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நான் அவ்வளவு கடுமையா அவங்க வந்து உழைச்சாங்க. குழந்தைகள் வந்து வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவங்கள பேசுறதுல எனக்கு வீடியோ அனுப்புனதுல இருந்து திரும்ப ஏதாவது மிஸ்டேக் தான் சொன்னா உடனே கரெக்ஷன் பண்ணி உடனே ஒரு 11 மணி அளவு கூட உடனே போட்டு எந்த அளவுக்கு வாட்டி அவங்களை தயார்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து தயார்படுத்தினது இன்னைக்கு அவங்க நல்ல ஒரு சிறப்பு கொடுத்திருக்கு. மேலும் மேலும் அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும். அதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் மீண்டும் எங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு தரணுங்கிறது இந்த இடத்துல நான் வேண்டுகோளா வச்சுக்கணும் சார். வந்து மற்ற சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.